ஒரு நாள் என்னை கேட்குறாரு, சார் ஆறு காம்போசிஷன் வச்சுருக்கீங்க, ஒன்று கூட திருத்தலை இன்னும். எனக்கா சிரிப்பு வருது. திருத்திடுறேன் சார். எப்போ திருத்துறது? நீங்கள் எப்போ திருத்துறது? அதை பையன் எப்போ திருத்துறது? அப்படி இப்படின்னார். நான் அவர் ஒழுங்காக வேலையை பாருங்க போங்க வாங்கன்னு திட்டினார். சரின்னு கேட்டுக்கிட்டு நான் வந்துட்டேன். வந்து எனக்கு சந்தோஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எவன் நோட்டு எடுத்து வச்சு என்ன கேட்குறாரு, அது ஏன் நோட்டு இல்லை. ஏன்னா நான் இன்னும் காம்போசிஷனே வைக்கல. ஏ பரவாயில்ல, வச்சதாக நினைக்கிற வரைக்கும் நமக்கு அது ஒரு பெரிய எவன் நோட்டோ எவனோ செஞ்ச புண்ணியத்தில் நமக்கு ஒரு நல்ல பேர் வருதுன்னு. ஆனால் திட்டிப்புட்டாரேன்னு கோபமாக வர்ற மாதிரி இல்லையா வீட்டில்? நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். வீட்டுக்கு வந்தவுடனே மாலை நேரம் வீட்டுக்கு வர்றோம். வீட்டுக்கு வந்தவுடனே வீட்டில் மனைவி காப்பி எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அப்படி ஆற்றிக்கிட்டே வர்றாங்க. இன்னும் நம்ம கிட்ட வரல, அதனுடைய மனம் கூட இன்னும் தெரியல, ருசி தெரியாது, சாப்பிடல. இப்போவே பேசுகிறேன்னா காப்பி ஆடி வச்சிருக்கிற காப்பி இன்னும் குடிக்கல. இப்போ என் மனைவி ஒரு அறிவாளியாக இருந்தால் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், ஏங்க ஹெட்மாஸ்டர் ஏதாவது சொன்னாரான்னு. இதுதான் மனைவி, இதுக்கு பேர் தான். இப்போ ஏன் அனாவசியமாக கத்துறான்? காப்பி இன்னும் கிட்டேயே போகல, காப்பி அடிக்குதுன்னு கேட்டான்னா குடிச்சுவிட்டா திட்ட முடியாமல் போயிடும். ஏன்னா நல்லா இருந்ததுன்னா எப்படி திட்ட முடியும்? அதுக்காக முன்னாடியே திட்டிடுவோம்னு திட்டுறானே, அப்போ என்ன அர்த்தம்? அண்ணா திருக்குறள் முனிசாமி சொல்லுவார், ஆம்பளை நெருப்பு பொம்பளை தண்ணின்னா. ஆண்கள் நெருப்பு, பெண்ணுங்கிறவ தண்ணி. அதாவது என்ன செய்வான் அவன்? இந்த மாதிரி தான் சொல்லுவான், காப்பி ஆடி வச்சிருக்கேன்னு கொல்லிக்கட்டையை எடுத்து அப்படி நீட்டுறான். அவ ஏங்க ஹெட்மாஸ்டர் ஏதாவது சொன்னாரான்னு கேட்டு தண்ணியை ஊற்றி அந்த நெருப்பை அணைக்கிறான். இப்போ நெருப்பு அணையும் போது என்ன செய்யும்? சுறுசுறுன்னு ஒரு சத்தம் கேட்கும்ல, அப்புறம் புகை வரும். அடுத்த வீட்டுக்காரன் கேட்பான், பக்கத்து வீட்டில் என்ன புகையுதும்மா. இல்லை, ஏன்னா அவனுக்கு பக்கத்து வீட்டில் புகையாதான்னு தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். பக்கத்து வீட்டுக்காரன் கேட்பான், என்ன பக்கத்து வீட்டில் புகையுதுங்கிறான். அப்போ என்ன அர்த்தம்னா, இவன் நெருப்பை எடுத்து நீட்டுறான், அவ தண்ணியை எடுத்து ஊத்துறா, சுறுசுறுன்னு லேசாக சத்தம் கேட்குது, புகை வரும். புகை தான் வரணுமே தவிர நெருப்பு பற்றிக்கிட்டு எரியப்படாது. அதான் குடும்பம்.